இருக்கும்.
குறிப்பா நாம உயிர் வாழ்வதற்கு, இந்த பூமியில பிறந்ததற்கு, நாமெல்லாம் 100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்னு பிபி வந்துருது.
சரி. ஆமா.
40ல பிரஷர் வந்துருது.
ஆமா.
45ல ஹார்ட் அட்டாக் வந்து போக வேண்டியதா இருக்கு.
ஆமா.
அப்போ நம்ம வந்து 50 தாண்டறதே பெரிய கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
அப்போ உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய விஷயங்கள்லாம் இங்க கரெக்டா இருக்கா?
இல்ல.
சுத்தமா இருக்கா?
இல்ல.
அப்படின்னா இல்ல.
இல்ல.
அப்படின்னா இங்க சுற்றுப்புற சூழல்களாக இருக்கட்டும், நாம சுவாசிக்கக்கூடிய காற்றா இருக்கட்டும், அல்லது நாம வந்து குடிக்கக்கூடிய தண்ணீரா இருக்கட்டும், இப்படி நிலம், நீர், காற்று இவை இல்லாம நம்ம வாழ முடியாது.
சரி. காற்றா இருக்கட்டும், தண்ணீரா இருக்கட்டும், வாழ முடியாது.
அது மூன்றும் இருந்தா தான் நம்ம வந்து உயிர் வாழ்வதற்கு தகுதியான ஒரு மனிதரா நம்ம இங்க வந்து இருக்க முடியும்.
ஆமா.
நம்ம மட்டும் கிடையாது, நம்மை சார்ந்த உயிரினங்கள் ஆடு மாடுகளாக இருக்கட்டும், நம்ம பல்லுயிர்கள்லாம் வந்து பறவைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் ஒரு நல்ல காற்று, நல்ல குடி தண்ணீர் கிடைக்க வேண்டியது இருக்கு.
சரி. சரி. ஆமா. கிடைக்கணும்.
இப்ப பற்றாக்குறை ஆகி போச்சு.
சரி.
இது எல்லாமே பற்றாக்குறை ஆகி போச்சு. காற்று வந்து மாசுபட்டு போச்சு. குடிக்க தண்ணீர் வந்து கிடைக்கிறது இல்ல.
கிடைக்கிறது இல்ல.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக பிளாஸ்டிக் பயன்பாடு இன்னைக்கு அதிகமாயிருச்சு.
அதிகமா இருக்கு.
இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகளை நம்ம சுத்தமா வச்சுக்கல.
வச்சுக்கிறல.
மக்கிற குப்பைகள் தனியா, மக்காத குப்பைகள் தனியா நமக்கு போட தெரியல.
பிரிக்கவே மாட்டோம்.
பிரிச்சே நம்ம போட மாட்டோம்.
ஆமா.
வாகன புகைகள் அதிகமாயிருச்சு.
சரி.
குறிப்பா தனிநகர் வாகனங்கள் பெருத்து போச்சு.
பெருத்து போச்சு.
அப்ப இந்த தனிநகர் வாகனம்ங்கிறது பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு வண்டி இருந்தா பரவாயில்ல.
ஆமா.
ஒரு வீட்டுல 4 டூ வீலர் இருக்கு.
5 வண்டி கூட வச்சிருக்காங்க.
ஒரு பஸ்ல 50 பேர் போகலாம்.
போகலாம்.
ஆனா 50 பேருக்கு ஆளுக்கு ஒரு டூ வீலர்ல இங்கனக்குள்ள பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா எவ்வளவு புகை வரும்.
சரி. ஆமா.
இந்த பெட்ரோல், டீசல் இதெல்லாம் எரிபொருளா மாறி அந்த புகையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காற்றோட காற்றா கலக்கும் போது நாம அதை தான் சுவாசிக்க வேண்டியது இருக்கும்.
மாறி சரி. கலக்கும் போது ஆமா.
நீங்க வந்து கண்ட இடங்கள்ல பிளாஸ்டிக்கை போட்டு எரிச்சு விட்டுறீங்க.
எரிச்சிருந்தோம்.
அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த டயாக்சின் என்கின்ற அந்த மோசமான அந்த நச்சு புகை, அந்த நச்சு புகையை நாம சுவாசிக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நச்சு புகை, புற்றுநோய் கூட வரும்.
அப்ப வாகன புகையால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவாச பிரச்சனைகள் வருது, ஆஸ்துமா பிரச்சனைகள் வருது, நுரையீரல் பிரச்சனைகள் வருது.
வருது.
பிளாஸ்டிக்கை கண்ட இடங்கள்ல போட்டு எரிக்கிறதுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டயாக்சின் என்கின்ற நச்சு புகை காற்றுல கலந்து நாம் அதை சுவாசிக்கும் போது நமக்கு வந்து புற்றுநோய்கள் வருது.
கலந்து புற்றுநோய் வருது.
அப்ப சுற்றுப்புற சூழ்நிலைகள் அசுத்தமாயிருது.
ஆமா.
கண்ட இடங்கள்ல ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய 14 வகையான பொருட்களை அரசு வந்து தடை பண்ணிருக்காங்க.
பண்ணிருக்காங்க.
ஆனா அந்த டீ கடையில போய் டீ கப்பை வாங்கி அங்கேயே போட்டு போயிடுறது, பார்சல் வாங்கி குடிக்கிறது அங்கேயே தூக்கி போட்டு போயிடுறது, ஜூஸ் வாங்கி குடிக்கிறது அந்த ஒன் யூஸ் கப்பை அங்கேயே தூக்கி விரிஞ்சிட்டு போறது, அந்த ஸ்ட்ரா ஒரு பக்கம் தூக்கி போட்டு போயிடுறது, ஆமா, கேக் வாங்கி சாப்பிடுறது, அந்த பிளாஸ்டிக் மூலம் பூசப்பட்ட தட்டுகளை ஒரு பக்கம் போட்டுறது, பந்தி வேஜை முறிப்புகள் எத்தனையோ கிட்டத்தட்ட 14 வகையான பொருட்களை அரசு தடை பண்ணிருக்காங்க.
ஆமா. ஆமா ஆமா. எறிஞ்சிட்டு போறது. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா பயன்படுத்தி நம்ம அங்கங்க போடுறதுனாலதான் இன்னைக்கு நிலத்தடி நீர்மட்டம் கூட குறைஞ்சு போச்சு.
ஆமா. குறைஞ்சிருச்சு.
நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறையும் அதனாலதான் ஏற்படுது.
ஏற்படுது.
அப்ப பெய்யக்கூடிய மழை தண்ணியை பூமிக்கு அடியில போக விட மாட்டோம்.
போக விட மாட்டோம்.
ஏன்னா இந்த ஒரு வருஷம் இல்ல, 10 வருஷம் இல்ல, 100 வருஷம் ஆனாலும் 1000 வருஷம் ஆனாலும் இந்த பிளாஸ்டிக் வந்து மக்கி போகாது.
மக்கி போகாது.
அப்ப மக்காத பொருட்கள் இந்த மண்ணு மேல கிடக்கிறதுனாலதான் நிலத்தடி நீர்மட்டமும் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி. குறைஞ்சுக்கிட்டு இருக்கு.
இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா மலட்டுத்தன்மை, புல் பூண்டு கூட முளைக்காது.
முளைக்காது.
பிளாஸ்டிக் எங்க கிடக்குதோ அதுல எந்த செடியும் முளைக்காது.
ஆமா. முளைக்காது.
புல் பூண்டு கூட முளைக்காது.
சரி.
அப்ப மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது நம்ம மண்ணுக்கு.
ஆமா.
ஆடு மாடுகள்லாம் இந்த பிளாஸ்டிக் கடைக்கு போனீங்கன்னா துணி பை கொண்டு போங்க.
பயன்படுத்துங்க. அந்த காலத்துல துணி பை தாங்க பயன்படுத்தணும். இப்ப தாங்க டீசெண்டா நினைக்கிறோம்.
இப்பதான் டீசென்ட்ன்ற பேர்ல, நாகரிகம்ன்ற பேர்ல நம்ம இந்த நாட்டையே குட்டிச்சோறு ஆக்கிட்டோம்.
ஆக்கிட்டோம்.
அதனால டீ கடைக்கு போனீங்கன்னா கண்ணாடி கிளாஸ்ல டீ கேளுங்க.
ஆமா.
அவங்களே கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அப்படி கண்ணாடி குவளைகளையும் மண் குவளைகளையும் துணி பைகளையும் மஞ்ச பைகளையும் வாழை இலைகளையும் பாக்கு மட்டைகளையும் பயன்படுத்தி நம் வாழ்நாளை நீடித்த நிலையான வாழ்க்கை முறையோட வாழ்வோம் என்று சொல்லி, பசுமை வாகனங்களை பயன்படுத்தி இந்த காற்றை நாம் பாதுகாப்போம் என்று சொல்லி, இதோ வருகிறது ஒரு அற்புதமான சாட்டை குச்சி ஆட்டம்.
சரி. சொல்லி. சொல்லி. சாட்டை குச்சி ஆட்டம்.
நானே நானே தானே நன்னே, தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே.
தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே.
போட்டா.
தானே நானே தானே நானே நானே தானே நானே தானே நன்னே.
இயற்கை எழிலை கொண்டாடுவோம், நாம எதிர்காலத்தை காத்திடுவோம். இயற்கை எழிலை, இயற்கை எழிலை, இயற்கை எழிலை கொண்டாடுவோம், நாம எதிர்காலத்தை காத்திடுவோம். பூமி பந்தை பொக்கிஷமாக பாதுகாத்து பயன்பெறுவோம். இந்த பூமி பந்தை பொக்கிஷமாக பாதுகாத்து பயன்பெறுவோம்.
தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே. தானே நானே தானே நன்னே நானே தானே நானே தானே நன்னே.
என்ன பாலா உறங்கிட்டு இருக்கா? நீடித்த நிலையான வாழ்க்கை முறைய வாழணுங்க. நாம நீடித்த நிலையான வாழ்க்கை முறைய வாழணுங்க. நீர்நிலைகளை பாதுகாத்து நாம நீண்ட காலம் வாழலாங்க. ஏய், நீர்நிலைய பாதுகாத்து நானே
தானே நானே தானே நன்னே.
எப்படி
தானே நானே தானே நன்னே நானே தானே நானே தானே நன்னே.
பிராணவாயு, பிராணவாயு, பிராணவாயுவை காத்திடவே நம்ம காற்று மாச தடுத்திடணும். பிராணவாயுவை காத்திடவே அந்த காற்று மாசை தடுத்திடணும். நல்ல காற்று கிடைத்திடவே மரங்கள் நட்டு வளர்த்திடணும். ஆமா, நல்ல காற்று கிடைத்திடவே மரங்கள் நட்டு வளர்த்திடணும்.
தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே.
தன்னை நானே மக்கும் குப்பை, மக்கும் குப்பை, மக்கா குப்பை இரண்டையும் தனித்தனியாய் பிரித்திடுவோம். மக்கும் குப்பை, மக்கா குப்பை இரண்டையும் தனித்தனியாய் பிரித்திடுவோம். நெகிழி பையே வேண்டாமுங்க, அந்த மஞ்ச பையே போதுமுங்க. நெகிழி பையே வேணாமுங்க, நமக்கு மஞ்ச பையே போதுமுங்க. நெகிழி பையே வேண்டாமுங்க, அந்த பாக்கு மட்டை போதுமுங்க. தன்னை நானே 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 தானே தானே நானே
நானே நன்னே தானே நானே நானே நன்னே நானே தானே நானே தானே நன்னே.
அவர்களே, இந்த நீர்வளம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
சரி. ஆமா.
இந்த மண் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஆமா.
ஆமா, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றின் வளம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும்.
சரி.
நச்சுத்தன்மை உள்ள காற்றாக மாறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, சூழல்கள் ஏற்பட்டு இருக்கு.
ஆமா.
இதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அந்த 14 வகையான பிளாஸ்டிக் பொருட்களை அரசு ஆணை எண் 80 படி பிரிச்சு அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க.
தடை பண்ணிருக்காங்க.
அப்படி தடை பண்ணப்பட்ட அந்த பொருளை பயன்படுத்தாம வாழை இலைகளையும் பாக்கு மட்டைகளையும் மண் குவளைகளையும் பயன்படுத்துங்க.
சரி.
நிறைய மரங்கள் நட்டு அந்த பிராணவாயுவை, நிறைய மரங்கள் நட்டோம்னா பிராணவாயு, அந்த காற்று, கார்பன் ஆக்சைடு நமக்கு கிடைக்கும்.
சரி. ஆமா.
அப்பதான் நல்ல காற்றை நம்ம சுவாசிக்க மூச்சு பிரச்சனைகள் நமக்கு இல்லாம இருக்கும்.
சுவாசிக்க முடியும். ஆமா.
பிளாஸ்டிக்கை கண்ட இடங்களை போட்டு எரிக்கிறதுனால, புதைக்கிறதுனால ஆடு மாடுகளுக்கும் கேடு, இந்த மண்ணுக்கும் கேடு.
கேடு.
அதை எரிக்கிறதுனால அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த டயாக்சின் என்கின்ற அந்த நச்சு புகையை நாம சுவாசிக்கும் போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ வகையான புற்றுநோய்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. நச்சு புகை. சரி. வந்துகிட்டு இருக்கு.
அதுல பிளாஸ்டிக் ஒரு காரணமாக இருக்கு.
இருக்கு.
அதனால அந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தாதீங்க. அன்பார்ந்த பெரியோர்களே, இன்னையிலிருந்து முடிவெடுங்க.
சரி.
நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம மண்ணிற்கும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீருக்கும் காற்றுக்கும் நாம் தான் உரிமையாளர்கள். அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றால் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம்.
சரி.
நன்றி,
நன்றி, வணக்கம்.